ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சூப்பரான மசால் பூரி அப்படியே கடையில் போய் வாங்கி சாப்பிட்ற அதே ஒரு டேஸ்ட்டில் வீட்டில் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். சீரியஸாக ஒரு தடவை செஞ்சீங்க அப்படின்னா அடிக்கடி செஞ்சு தர சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பர்ஃபெக்டாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குக்கரில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பட்டாணியை நான் பார்த்தீங்கன்னா நல்லா கழுவிட்டு ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதை இப்போது இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்திட்டு உப்பு சேர்க்காம வேக வச்சோம் அப்படின்னா இது வந்துட்டு ரொம்பவே சீக்கிரமாக வெந்துடும். ஸோ உப்பு சேர்க்காம நான் பார்த்தீங்கன்னா ஒரு 4 விசில் விட்டுட்டு இதை எடுத்துக்க போகிறேன். இது கூடவே ஒரு 2 கிழங்கை கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கலாம். பச்சை பட்டாணியும் அந்த கிழங்கும் வேகிறதுக்குள்ளே நாம் இந்த குருமாக்கான மசாலாவை ரெடி பண்ணிக்க போகிறோம். ரொம்பவே ஒரு சிம்பிளான மெத்தட் தான். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் ஒரு துண்டு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அதுக்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்திக்கலாம். கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை சேர்த்திட்டு இது கூடவே கொஞ்சமாக மல்லி, அதுக்கப்புறம் புதினா. காரத்துக்கு நான் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா ரொம்ப காரமாக இருந்தால் குழந்தைங்களால சாப்பிட முடியாது. ஸோ நான் ஒரே ஒரு பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நல்லா காரமாக சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இது கூட ஒரு 2 பச்சை மிளகாவையும் சேர்த்திக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நாம் வேக வச்ச அந்த பச்சை பட்டாணி கிழங்கு இருக்கு இல்லையா, அதில் ஒரு பீஸ் கிழங்கு, அதுக்கப்புறம் பச்சை பட்டாணி பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு பச்சை பட்டாணி, அதையும் இது கூட சேர்த்திட்டு நல்லா மையாக நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி இது கூட வந்துட்டு பச்சை பட்டாணியும் கிழங்கும் சேர்த்து நம்ம அரைக்கும் போது நமக்கு இந்த குருமா பார்த்திங்கன்னா நல்லா திக்காக இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் குருமா நமக்கு நல்லா அதிகமாகவும் கிடைக்கும். அவ்வளோதாங்க, நம்மளுடைய குருமாக்கான மசாலா ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு கடாய் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக புதினாவை சேர்த்திட்டு பொரிய விடணும். இந்த மாதிரி புதினாவை சேர்த்தி பொரிய விடும்போது பார்த்திங்கன்னா இந்த ஒரு குருமாவோட அந்த டேஸ்ட் வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அந்த மசால் பூரியோட அந்த டேஸ்ட்டே பார்த்திங்கன்னா ரொம்பவே தூக்கலாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இதில் நம்ம கொஞ்சம் புதினாவை போட்டுட்டு பொரிய விட்டுறலாம். புதினா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே நாம் அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலாவையும் சேர்த்திட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதங்கணும். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவை சேர்த்திக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பையும் சேர்த்திக்கலாம். அடுத்ததாக இதில் நாம் வேக வச்சு அந்த பச்சை பட்டாணி கிழங்கு எல்லாத்தையுமே சேர்த்திடணும். இந்த கிழங்கு இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு நசுக்கி விட்டுறணும். நம்ம இந்த கிழங்கையும் பச்சை பட்டாணியும் வேக வைக்க யூஸ் பண்ணாத தண்ணியும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இதில் ஊற்றிடலாம். குருமா பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு கெட்டியாக இருக்கணும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இந்த கிழங்கு எல்லாத்தையும் மசிச்சு விட்டுட்டு இந்த குருமா நல்லா கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். குருமா பார்த்திங்கன்னா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் இதில் ஒரு பாதி லெமனை அதோட ஜூஸை புழிஞ்சு விட்டுட்டு ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய பூரிக்கான அந்த மசாலா வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு சூப்பரான அந்த ஒரு டேஸ்ட் கொடுக்கக்கூடியது இந்த மசாலா தான். ஸோ வந்து இதை ரெடி பண்ணிவிட்டு எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போது கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம பூரியை இதில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு பூரி வேணுமோ அந்த அளவுக்கு பூரியை வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக இப்போது இந்த மாதிரி பிளேட்ஸில் பூரியை நாம் உடச்சிக்கலாம். கை வச்சு ஒரு ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா போதும், நல்லா சூப்பராக பார்த்திங்கன்னா அந்த பூரியெல்லாம் வந்து உடஞ்சிரும்.
அடுத்ததாக இதுக்கு மேலே நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த குருமா வந்துட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். ரொம்ப அதிகமாக ஊற்றக்கூடாது, லைட்டாக ஊற்றணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் அதிகமாக ஊற்றிட்டீங்க அப்படின்னா ஒரு மாதிரி சொத சொதன்னு ஆகி நல்லா இருக்காது. அதனால் லைட்டாக பூரி தெரிகிற மாதிரி மேலாக இந்த குருமாவை இப்படி ஊற்றிக்கலாம். இதுக்கு மேலாக கொஞ்சமாக நறுக்குன வெங்காயம், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கேரட், கொஞ்சமாக நறுக்குன மல்லித்தழை, இதெல்லாமே சேர்த்திட்டு ஸ்பூன் வச்சு சுட சுட சர்வ் பண்ணிங்க அப்படின்னா சூப்பரான மசால் பூரி வீட்லேயே ரெடிங்க. நீங்கள் கடையில் போய் வாங்கினீங்கன்னா 60-70 ரூபாய் சொல்லுவாங்க. பட் வீட்டில் நீங்கள் செஞ்சு சாப்பிடும்போது தாராளமாக சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் கடைகளில் பார்த்தீங்கன்னா இதில் அஜினோமோட்டோ ஆட் பண்ணுவாங்க. பட் வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எதுவுமே செய்யாமல் ஹெல்த்தியாக வந்துட்டு நம்ம சாப்பிட முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.